வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி அப்படின்னா அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி. ஆடி மாதத்துல அம்பாளை நம்மளுடைய அம்மாவாக நினைத்து தாயாக நினைத்து கூழூத்தி வணங்குறதுல இருந்து நவராத்திரியில மகிஷாசுரனை வென்ற போர் வீராங்கனையாக அம்பாளை வணங்குற வரைக்கும் அம்பாளுக்கு தான் எத்தனை பண்டிகைகள்னு பாருங்களேன். இந்த நவராத்திரியில நம்ம வீட்டுல எப்படி கொலு வைக்கலாம், கொலுவினுடைய படிக்கட்டை நம்ம எப்படி அடுக்கணும், கொலு வைக்காதவர்கள் நவராத்திரி வழிபாடை எப்படி செய்யணும், என்னென்ன நெய்வேத்தியங்கள் நம்ம செய்ய வேண்டியிருக்கு, இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த நவராத்திரியை முறையாக கொண்டாட இது எப்படி உருவாச்சுங்கிற வரலாறை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மகிஷன் அப்படிங்கிற அசுரன் ரொம்ப காலகட்டத்துக்கு தவம் இருக்கான். அந்த தவத்தின் பலனாக பிரம்மதேவர் கிட்ட ஒரு வரம் வாங்குறான். சிவபெருமானாலேயோ விஷ்ணுவாலேயோ நான் கொல்லப்படக்கூடாது, எந்த தேவர்களாலேயும் நான் கொல்லப்படக்கூடாது, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஆண்களாலையும் நான் கொல்லப்படக்கூடாது அப்படின்னு பிரம்மதேவரும் அந்த வரத்தை அவனுக்கு அருள்கிறார். இதனால அவனுக்கு பயங்கரமா கர்வம் ஏறுது. தேவர்களோட போருக்கு போறான். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நூறு ஆண்டுகள் கடுமையான போர் நடக்குது. இந்த போர்ல தேவர்கள் தோற்கடிக்கப்படுறார்கள். அசுரர்களின் தலைவனான மகிஷாசுரன், மகிஷம் அப்படின்னா எருமை அப்படின்னு அர்த்தம், எருமை தலை கொண்டவன் அப்படிங்கிறதுனால அவனுக்கு மகிஷாசுரன் அப்படின்னு பேர். மகிஷாசுரன் இந்திரனுடைய பதவியை பறிச்சுக்கிட்டு அசுரர்களோட சேர்ந்து சொர்க்கத்துக்குள்ள புகர்றான். தேவர்கள் எல்லாரையும் அங்கிருந்து விரட்டி அடிக்கிறான். இந்திரன் தேவர்களோட சேர்ந்து சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் போய் சந்திக்கிறாரு. எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பதான் மகிஷன் வாங்கிய வரத்தை பற்றி அவனுக்கு தெரிய வருது. என்ன செய்யலாம்னு எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ எல்லாரும் பயங்கரமா கோவப்படுறாங்க. மகிஷனை எப்படியாவது அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப எல்லாருக்குள்ள இருந்தும் ஒரு தீ வெளிப்படுது. அந்த தீ மிகப்பெரிய ஜுவாலையாக மாறி அந்த ஜுவாலையிலிருந்து அம்பிகை தேவியாக தோன்றுகிறாள். அம்பிகையை பார்த்த உடனே இவள் தான் மகிஷனை சம்ஹரிக்க போகிறாள் அப்படிங்கறத எல்லாருமே உணர்றாங்க. அம்பிகாவும் மகிஷனை சம்ஹரிக்கிறதுக்காக அவனோட போர் புரியறதுக்காக போறான். அப்ப அம்பாளை பார்த்தோன்னா மகிஷாசுரன் நீ ஒரு பெண் தானே அப்படின்னு இழிவாக நினைக்கிறான், இழிவாக பேசுறான். அவளுடைய அழகுல மயங்கி என்னை நீ திருமணம் செய்துக்கோ அப்படின்னு சொல்லி அவட்ட கேட்கிறான். கடைசியில ஒரு நிபந்தனை விதிக்கிறா. நம்ம ரெண்டு பேரும் ஒரு போர் புரியலாம், இந்த போர்ல நீ வெற்றி பெற்றா நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. மகிஷனும் பேராசைப்பட்டு அந்த போருக்கு சம்மதிக்கிறான். ரெண்டு பேருக்கும் நடுவுல பத்து நாட்கள் போர் நடைபெறுது. இந்த பத்து நாட்கள்ல ஒன்பது நாட்கள் அம்பாள் வெவ்வேறு ஸ்வரூபங்கள் எடுக்கிறாங்க. வாராகியாக, கௌமாரியாக, கல்யாணியாக, திரிமூர்த்தியாக ஏகப்பட்ட ஸ்வரூபங்கள் எடுக்கிறாங்க. மது கைடபர சம்ஹாரம் பண்றாங்க, சும்ப நிசும்பன சம்ஹாரம் பண்றாங்க, தூதர்களை சம்ஹாரம் பண்றாங்க. இத்தனை சம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா பத்தாவது நாளான விஜயதசமி அன்று மகிஷாசுர மர்தினியாக மாபெரும் ஸ்வரூபம் எடுத்து மகிஷாசுரனை வதம் செய்யறாங்க. மகிஷாசுரனை வதம் செய்து அவங்க வெற்றி பெற்ற அந்த நாள் தான் நம்ம விஜயதசமி அப்படின்னு சொல்லி வெற்றி நாளாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்படிதான் நவராத்திரி அப்படிங்கிற ஒன்பது நாட்கள் உருவாச்சு.
இந்த நவராத்திரியை பற்றிய வரலாறு நமக்கு எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னா தேவி பாகவத புராணத்துல கிடைக்குது. தேவி பாகவத புராணத்தினுடைய மூன்றாவது புஸ்தகத்துல இருபத்தி ஆறாவது சாப்டர்ல இருந்து முப்பதாவது சாப்டர் வரைக்கும் நவராத்திரியை எப்படி கொண்டாடலாம், எந்த அன்னைக்கு எந்த கன்னிகா பெண்களை அழைக்கணும் அப்படிங்கறத பத்தி வியாசர் ஜனமேஜனுக்கு சொன்னதை எழுதியிருக்காங்க. அதே மாதிரி அதை பின்தொடர்ந்து நாரதர் ராமபிரானுக்கு உபதேசிச்சதையும் ராமபிரான் நவராத்திரி கொண்டாடுறதையும் பத்தி தேவி பாகவத புராணத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாவதா மார்க்கண்டேய புராணம். மார்க்கண்டேய புராணத்துல எண்பத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி மூணாவது சாப்டர் வரைக்கும் தேவி மகாத்மியம் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப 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 விசேஷமானது இந்த தேவி மகாத்மியம் அப்படிங்கிறது. இந்த தேவி மகாத்மியத்துல தேவியினுடைய சக்தியை பற்றியும் அவள் யாரையெல்லாம் வதம் செய்தால், அவள் எப்படி பிறந்தாள், எப்படி வளர்ந்தாள்ங்கிறத பத்தியும் கொடுக்கப்பட்டிருக்கு. சும்ப நிசும்ப வதமாகட்டும், மது கைடவ வதமாகட்டும், கடைசா மகிஷனை வதம் செய்ததாகட்டும், அந்த ரூபங்களை பத்தி மார்க்கண்டேய புராணம் சொல்லியிருக்கு. அதே மாதிரி ஸ்கந்த புராணத்துல காஷிகந்தா அப்படிங்கிற ஒரு பகுதியில உத்தரார்தா அப்படிங்கிற புத்தகத்துல செவன்டி ஒன் செவன்டி டூ சாப்டர்ஸ்ல துர்கா தேவியை பற்றி ஸ்கந்தர் கூறுவதாக கூறப்பட்டிருக்கு. இப்படி பல புராணங்கள்ல மகிஷாசுரனுடைய கதையும் தேவி அவர்களை எப்படி சம்ஹரித்தாளுங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா தான் நமக்கு நவராத்திரி அப்படிங்கிற இந்த பண்டிகை உருவாச்சு. இந்த நவராத்திரி அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய பண்டிகை கிடையாதுங்க. ஒரு ஒரு மாதமும் அமாவாசை முடிந்து முதல் ஒன்பது நாட்கள் பெண் தன்மை கொண்ட நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நிலவு வளர்ந்து பௌர்ணமியாக மாறக்கூடிய நாட்கள் பெண் தன்மை கொண்ட நாட்களாக சொல்லப்படுது. இந்த நாட்கள்ல எல்லா மாசமுமே ப்ராப்பரா நம்ம நவராத்திரி கொண்டாடணும். இதுலயுமே முக்கியமான நான்கு மாதங்கள், முக்கியமான நான்கு நவராத்திரிகள் உண்டு. அந்த நான்கு நவராத்திரிகள்ல முதல் வசந்த நவராத்திரி, சித்திரை மாதம் அமாவாசை பிறகு வரக்கூடியது. இரண்டாவது மகா நவராத்திரி, தை மாசம் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடியது. மூன்றாவது அஷாத நவராத்திரி, ஆடி மாத அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடியது. நாலாவது சாரதா நவராத்திரி, புரட்டாசி அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடியது. இதுல நான்காவதாக இருக்கக்கூடிய சாரதா நவராத்திரியை தான் நம்ம இப்ப கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நவராத்திரியில முதல் மூன்று நாட்கள் அம்பிகையை நம்ம துர்கையாக வழிபடுறோம். அடுத்த மூன்று நாட்கள் அம்பிகையை நம்ம லட்சுமி தேவியாக வழிபடுறோம். கடைசி மூன்று நாட்கள் அம்பிகையை நம்ம சரஸ்வதியாக வழிபடுறோம். நம்ம துர்கையாக வழிபடக்கூடிய மூன்று நாட்கள்ல நமக்கு தேவையான தைரியமாகட்டும், வீரமாகட்டும், போர்க்குணமாகட்டும் இதெல்லாம் துர்கை கிட்ட இருந்து நமக்கு கிடைக்குது. அடுத்த மூன்று நாட்கள் நம்ம லட்சுமி தேவியாக வழிபடும் பொழுது நமக்கு தேவையான செல்வம், பொன் பொருள் நம்ம கிட்ட வந்து சேருது. கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதியாக வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாகிய அறிவும் ஞானமும் நமக்கு கிடைக்குது. இதுதான் ஒன்பது நாட்கள் நம்ம நவராத்திரி கொண்டாடுறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம். நான் சொன்ன இந்த நான்கு நவராத்திரிகளுமே பாத்தீங்கன்னா இந்த வசந்த நவராத்திரி, அஷாத நவராத்திரி, சாரதா நவராத்திரி, மகநவராத்திரி நான்குமே வந்து ஒரு கிளைமேட் சேஞ்ச் அப்போ கரெக்டா ஏற்படுதுங்கிறத உங்களால புரிஞ்சுக்க முடியும். கரெக்டா பங்குனி சித்திரை மாதங்களை தான் வெயில் தொடக்கமாகும். அந்த நேரத்துல ஒரு நவராத்திரியும், தை மாதத்துலதான் கொஞ்சம் கொஞ்சமா பனி ஆரம்பிக்கும், அந்த நேரத்துல ஒரு நவராத்திரியும், புரட்டாசி மாதத்துலதான் கொஞ்சம் கொஞ்சம் மழை ஆரம்பிக்கும், இந்த நேரத்துல ஒரு நவராத்திரியும், ஆடி மாதத்துலதான் வெயில் குறைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா மழையினுடைய தொடக்கம் ஆரம்பிச்சிருக்கோம், அந்த நேரத்துல ஒரு நவராத்திரியுமா நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த நான்கு நவராத்திரி கொண்டாடினதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த கிளைமேட் சேஞ்ச் நடக்கிறப்போ அதுக்கேத்த மாதிரி நம்மளுடைய உடம்பை அடாப்ட் ஆகணும் அப்படின்னா நம்ம கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்டுட்டு இருக்காம விரதம் இருந்து எளிமையான உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் நம்மள பாதிக்காது. அதற்காக தான் கரெக்டா இந்த நான்கு மாசங்கள்ல நவராத்திரியை கொண்டாடணும் அப்படிங்கிற வழிமுறையை கொண்டு வந்தாங்க. இது தேவி பாகவத புராணத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. வியாசர் இதை பற்றி சொல்லும் பொழுதே சித்திரையில வரக்கூடிய நவராத்திரியும் புரட்டாசியில வரக்கூடிய நவராத்திரியும் நிச்சயமாக கொண்டாடணும்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா வெயில் முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா பனி ஆரம்பிக்கக்கூடிய காலமும் மழை ஆரம்பிக்கக்கூடிய காலமும் ரொம்பவே கிரிட்டிக்கலா இருக்கும். இந்த காலகட்டங்கள்ல நோய் ரொம்பவே சுலபமா பரவும். அதனால இந்த நேரத்துல உடலை கொஞ்சம் பட்டினி போட்டு கொஞ்சமாவது விரதம் இருந்து வழிபட்டால் நம்ம உடம்பு கிளைமேட் சேஞ்ச் பாதிக்காதுங்கிறதுனாலதான் இந்த நவராத்திரியை கொண்டாடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா காலப்போக்குல நம்ம ஒரு நவராத்திரி மட்டும் தான் இப்ப கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நவராத்திரி அப்படின்னாலே எல்லா வீடுகள்லயும் நிச்சயமாக கொலு வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். ஒரு சில பேர் வீட்டுல கொலு வைக்காம வழிபாடு செய்வீங்க. அதை நான் பின்னாடி எப்படி பண்ணலாங்கிறத சொல்றேன். சோ கொலு வைக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நவராத்திரி தொடங்குறதுக்கு முன்னாடி நாளே அமாவாசை அன்றே நம்ம கொலுக்கு தேவையான எல்லா பொருள்களையும் எடுத்து படிக்கட்டுகளை அடுக்கி பொம்மைகள் எல்லாத்தையும் நம்ம வச்சிடணும். சாயந்தரம் ஆறு மணிக்கு கிட்ட நீங்க இதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு சாயந்தரம் அமாவாசை அன்னைக்கு விளக்கேத்தி நீங்க அன்றே அந்த பூஜையை தொடங்கிடணும். அந்த அன்னைக்கு நீங்க நைவேத்தியம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. பொம்மைகளை அடுக்கி வைத்தால் போதும். இந்த கொலுவினுடைய படி எப்படி வைக்கணும் அப்படின்னா, மூன்று படிகள், ஏழு படிகள், அஞ்சு படிகள், பதினோரு படிகள், ஒன்பது படிகள், இப்படி ஒற்றை படையில வரக்கூடிய படிகளாகத்தான் வைக்கணும். இந்த படிகள்ல நம்ம எப்படி எல்லாத்தையும் அடுக்கணும் அப்படின்னா, முதல் படியில ஓர் அறிவு கொண்ட உயிரினங்கள், மரம், செடி, கொடி இந்த மாதிரி. இரண்டாவது படியில ரெண்டு அறிவு கொண்ட உயிரினங்கள், நத்தை இந்த மாதிரி. மூன்றாவது படியில மூன்று அறிவு கொண்ட உயிரினங்கள், எறும்போ இல்ல கரையானோ தேனி பூச்சியோ இதெல்லாம். நான்காவது படியில நாலு அறிவு கொண்ட உயிரினங்கள், நண்டு, வண்டு இந்த மாதிரிலாம். அஞ்சாவது படியில ஐந்து அறிவு கொண்ட உயிரினங்கள், பறவைகளும் விலங்குகளும். ஆறாவது படியில ஆறு அறிவு கொண்ட உயிரினங்களான நம்ம மனிதர்கள். திருமண கோலமாக இருக்கலாம், ஒரு கல்யாண செட்டு வைக்கலாம், இல்ல ஒரு கிரிக்கெட் விளையாடுற செட்டு வைக்கலாம், இல்ல நம்ம நார்மலா வந்து கொலு அப்படின்னாலே நம்ம செட்டியார் வச்சு ஒரு கடை வச்சிருப்போம், அந்த மாதிரி கடைகள் வைக்கலாம். அதான் ஆறாவது படியில நீங்க வைக்கலாம். ஏழாவது படியில மகான்களுடைய உருவச்சிலைகள், விவேகானந்தர் ஆகட்டும், மகா பெரியவாள் ஆகட்டும், இந்த மாதிரி நம்மை கடந்து சித்தர்களாக உயர்ந்த சித்தர்களுடைய மகான்களுடைய உருவச்சிலைகள் வைக்கலாம். எட்டாவது படியில அஷ்டலட்சுமியோ இல்ல தசாவதாரமோ வைக்கலாம். ஒன்பதாவது படியில சிவபெருமானோ முருகப்பெருமானோ இல்ல உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ, லட்சுமி தேவியோ திரு மூன்று மூர்த்திகளோ மூன்று தேவர்களோ என்ற உங்களுக்கு கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளுடைய உருவச்சிலைகள் நீங்க வச்சுக்கலாம். சோ இப்படிதான் நீங்க ஒன்பது படி அடுக்கணும். நீங்க பதினோரு படிகள் அடுக்க போறீங்க அப்படின்னா மேல இருக்கக்கூடிய கடவுளுடைய படி ஒன்னு ரெண்டு நீங்க சேர்த்து வச்சு அடுக்கிக்கலாம். இல்ல நீங்க மூணு தான் வைக்க போறீங்க அப்படின்னா முதல் படிக்கட்டுல சும்மா நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன மண் செடி கொடியெல்லாம் வச்சுட்டு இரண்டாவது படியிலேயே நீங்க தசாவதாரமும் அஷ்டலட்சுமியும் வச்சுட்டு மூன்றாவது படியில நேராக நீங்க கடவுளுடைய சிலைகளை வைத்துக் கொள்ளலாம். அந்த மாதிரி நீங்க எவ்வளவு படி வைக்கிறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நான் சொன்ன ஆர்டர்ல நீங்க அரேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது எதுக்காக நம்ம முதல்ல கொலு வைக்கிறோம் அப்படின்னா, முதல் காரணம் இந்த கொலு வச்சிருந்தாதான் நம்மளால இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போய் நம்ம வீட்டுக்கு அவங்கள வாங்கன்னு அழைக்க முடியும். நம்ம வீட்டுல கொலு இருக்கும் பொழுதுதான் அதை பாக்குறதுக்காக நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. முதல் விஷயம், இதுல சமூக ஒற்றுமை உருவாகுது. ரெண்டாவது, பெண்கள் நம்மளுடைய வீட்டுக்கு வரும் பொழுது இது முழுக்க முழுக்க பெண்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகை அப்படிங்கிறதுனால யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா நம்ம ஒரு வெத்தலை பாக்கு தாம்பூலம் வச்சு கொடுத்தோம்னா நமக்கு அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா தாம்பூலத்துல லட்சுமி தேவி வாசம் செய்கிறான்னு சொல்லுவாங்க. அந்த தாம்பூலத்தை யாருக்காவது கொடுத்தாலும் உங்களுக்கு செல்வம் பெருகும், தாம்பூலம் பெற்றாலும் செல்வம் பெருகும். சோ நீங்க மத்தவங்க வீட்டுக்கு போறதும் அவங்க இங்க வந்து தாம்பூலம் வாங்கிக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது கொலு இருக்கும் பொழுது அதை பாக்குறதுக்காக நிறைய பெண்கள் வருவாங்க. இந்த கொலுவினுடைய தாத்பரியமே இந்த கொலுல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் சகல உயிரினங்களையும் அம்பாள் குடிக்கொண்டு இருக்கிறாள் அப்படிங்கிறது தான். ஓரறிவு இருக்கக்கூடிய மரம் செடி கொடியிலிருந்து கடவுள்கள் வரைக்கும் எல்லாத்துலயுமே அம்பாள் தான் இருக்கா, எல்லாமே அவளுடைய ஸ்வரூபம் தான் அப்படின்னு அது எல்லாத்தையும் வணங்கக்கூடிய விதமாக தான் நம்ம இந்த கொலு வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம வரக்கூடிய தலைமுறையினருக்கு, அடுத்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு அஷ்டலட்சுமியோ இல்ல ஒரு தசாவதாரத்தையோ நம்ம வாயில சொல்றதை விட அவங்களுக்கு கண்ணால பார்க்கும் பொழுது அவங்களும் அதை பத்தி புரிஞ்சுப்பாங்க. சோ அவங்களுக்கும் தெரிய வைக்கக்கூடியது இன்னொரு முக்கியமான நோக்கம். இந்த கொலுல நிச்சயமாக கலசம் இடம்பெறணும். இந்த கலசத்தை தான் நம்ம அம்பாளுடைய முக்கியமான ஸ்வரூபமாகவே பார்க்கிறோம். சில பேர் கலசத்துக்கு மேல அம்பாளினுடைய முகத்தை வைத்து அலங்காரம் செய்து வைப்பாங்க. நீங்க அப்படியும் வைக்கலாம். இல்ல கலசம் வச்சுட்டு தனியாவே கீழே அம்பாளை அலங்காரம் செய்து வைக்கலாம். அப்படியும் நீங்க இஷ்டப்பட்டிருந்தா வைக்கலாம். சோ கலசம் நிச்சயமாக வைக்கணும். கலசம் நீங்க வைக்க போறீங்க அப்படின்னா அந்த கலசத்துல நீங்க முதல்ல தண்ணீர் நிரப்பிக்கணும். அந்த தண்ணியில கொஞ்சோண்டு மஞ்சள் சேர்த்து கொஞ்சம் வேப்பிலை சேர்த்துக்கணும். வேப்பிலை கிடைக்கலன்னா மஞ்சள் மட்டுமாவது நீங்க நிச்சயமா சேர்க்கணும். வாசனை பொடி ஏதாவது கிடைச்சா, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஏலக்காய் பொடியோ அந்த மாதிரி வாசனை பொடி ஏதாவது கிடைச்சா, இயற்கையான வாசனை பொடி எது கிடைச்சாலும் அதை நீங்க சேர்த்து கொள்ளலாம். அதற்கு மேல மா இலைகளை வைக்கணும். அதற்கு மேல மஞ்சள் பூசி குங்கும பொட்டு வைத்த தேங்காய் வைக்கணும். அதே மாதிரி கலசத்துக்கும் நீங்க மஞ்சள் குங்கும பொட்டு மறக்காம வச்சிடுங்க. இந்த கலசத்தை நீங்க கொலுவினுடைய மையத்துல வைக்கலாம். அஞ்சு படி வைக்க போறீங்க அப்படின்னா மூன்றாவது படியில வைக்கலாம், மையத்துல வைக்கலாம். இல்லைன்னா கடைசி படியில உச்சி படிக்கட்டுல நீங்க வைக்கலாம். ஏன்னா அந்த கலசத்தையே தான் நம்ம அம்பாலா வழிபட போறோம். சோ உங்களுக்கு எங்க வச்சா ஏற்புடையதா இருக்கோ அந்த இடத்துல நீங்க வச்சுக்கோங்க. ஆனா கலசம் நிச்சயமாக வைக்கணும். இதெல்லாம் நீங்க செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் காலையும் மாலையும் ரெண்டு வேளையும் நிவேதனம் படைத்து நீங்க வழிபாடு செய்யணும். அப்படி உங்களுக்கு நேரம் இருக்காது அப்படின்னா சாயந்தரம் மட்டும் நீங்க வழிபாடு செய்யுங்க.
நவராத்திரி அப்படிங்கிறதே ராத்திரி கொண்டாடக்கூடிய பண்டிகை தான். ஏன்னா இந்த ஒரு தாத்பரியமே இதுல என்ன இருக்கு அப்படின்னா, காலையில ஃபுல்லா அம்பாள் போருக்கு போயிடுறாங்க. சோ போர் அப்படிங்கிறது வந்து அஸ்தமனத்துக்கு அப்புறம் நடைபெறாது. சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் போர் நடைபெறணும் அப்படிங்கிறது போர் விதிகள்ல ஒன்று. சோ சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல அம்பாள் ரெஸ்ட் எடுக்கும் பொழுது, அம்பாள் நல்ல நிலைமையில இருக்கும் பொழுது அவளை வணங்கக்கூடிய விதமாகத்தான் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல நம்ம வணங்குறோம். நீங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல டைம் இருக்காது அப்படிங்கிறவங்க காலையில கூட வணங்கிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. எப்படி நீங்க வணங்கணும் அப்படின்னா, ஒரு நிவேதனம் நிச்சயமாக வைக்கணும். பொதுவாக நவராத்திரி அப்படிங்கிறப்போ சுண்டல் தான் செய்வாங்க. சுண்டல் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுக்கு சக்கரை பொங்கல், பால் பாயசம் எது செய்ய முடியுமோ அது செஞ்சுக்கலாம். ஒரு ஒரு நாளைக்கும் பிரத்யேகமா இந்த இந்த நைவேத்தியங்கள் தான் செய்யணும், இந்தந்த கோலம் போடணுங்கிறதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அந்தந்த நாளுக்கான வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா நான் எளிமையா வழிபாடு செய்ய போறேன் அப்படிங்கிறவங்க சுண்டல் செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. சுண்டல் நிவேதனம் வச்சதுக்கு அப்புறமா நீங்க அம்பாளுக்குரிய ஸ்லோகங்களை சொல்லணும். உங்களுக்கு அம்பாளினுடைய எந்த ஸ்லோகம் தெரிஞ்சாலும் சொல்லலாம். ஆனா நவராத்திரிக்குனே விசேஷமான ஸ்லோகம் தேவி மகாத்மியம். நீங்க யூடியூப்லயே தேவி மகாத்மியம்னு தேடினீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம் கொண்ட பாடல்கள் வரும், ஸ்லோகங்கள் வரும். சோ நீங்க உங்களால முடிஞ்சா அதோடய கூட சேர்ந்து அந்த ஸ்லோகங்களை சொல்லுங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் தேவி மகாத்மியத்தை பிளே பண்ணிட்டு அதை காதால கேளுங்க. நவராத்திரியில இந்த தேவி மகாத்மியம் கேட்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி உங்களுக்கு அபிராமி அந்தாதி தெரியும் அப்படின்னா அபிராமி அந்தாதியில நூறு பாடல்கள் இருக்கு. ஒரு நாளைக்கு பத்து பாடல்களாக நீங்க நூறு பாடல்களையும் இந்த பத்து நாள் வழிபாடுல முழுசாக படிக்கலாம். அப்படி உங்களுக்கு வேற ஏதாவது ஸ்தோத்திரம் தெரிஞ்சாலும் தாராளமா நீங்க சொல்லலாம். ஆனா இந்த ரெண்டும் சொல்றது தேவி மகாத்மியம், அபிராமி அந்தாதி சொல்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முடிஞ்ச அளவுக்கு இதை சொல்ல முயற்சி செய்யுங்க. அப்படி உங்களுக்கு எளிமையாக ஒரு ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னா, சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த ஸ்லோகம் அம்பாளுக்குன்னே சொல்லக்கூடிய காமனான ஸ்லோகம். சோ இதை சொல்லி கூட நீங்க அம்பாளை வழிபடலாம். உங்களுக்கு எவ்வளவு எளிமையா முடியுதோ, உங்களுக்கு எது மனசார வழிபட முடியுதோ அந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க வச்சிருக்கிற சுண்டலை சுற்றி நிவேதனம் செய்து முடிச்சுட்டு தீபதூபம் காமிச்சு வழிபாடுகளை முடிச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்கு யார் வந்திருந்தாங்க அப்படின்னாலுமே கூட நீங்க செய்திருக்கிற சுண்டல்ல இருந்து கொஞ்சம் அவங்களுக்கு கொடுங்க, தாம்பூலம் அவங்களுக்கு கொடுங்க. நிறைய குழந்தைகள், நாங்களாம் சின்ன வயசுல படிக்கிற காலத்துல பொம்மைகள் பட்சணம்னு சொல்லி எல்லார் வீட்டுக்கும் போய் எல்லார் வீட்லயும் போய் பாடி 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 சுண்டல் வாங்கிட்டு வருவோம். அன்னைக்கு டின்னரே அந்த சுண்டலா தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு குழந்தைகள் யாருமே கொலுக்கு வரதும் கிடையாது, யாரும் வந்து பொம்மைகள் பட்சணத்துக்குலாம் கேட்கறதும் கிடையாது. சோ நிறைய அந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் கிட்ட மாறிட்டே வருது. சோ உங்களுடைய குழந்தைகளை பக்கத்து வீட்டுக்கு கொலுவுக்கு அனுப்புங்க, அந்த வீட்டு குழந்தைகளை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. ரொம்பவே முக்கியமா கன்னியா பெண்களுக்கு, இரண்டு வயதுல இருந்து பத்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கன்னிகை பெண்களுக்கு நீங்க ஒரு தாம்பூலம் கொடுக்கறதோ இல்ல ஒரு சுண்டல் கொடுக்கறதோ அவங்களுக்கு ஒரு நைவேத்தியம் படைக்கிறதோ ரொம்ப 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 விசேஷம் இந்த நவராத்திரியில. ஏன்னா அந்த ஒன்பது நாட்களுமே அம்பாள் வந்து கன்னிகை பெண்களுடைய உருவம் தான் எடுத்தா. முதல் நாள் ரெண்டாவது ரெண்டு வயசு இருக்கக்கூடிய குழந்தையாக, அடுத்த நாள் மூன்று வயசு இருக்கக்கூடிய குழந்தையாக, அப்படி பத்து வயசு வரைக்கும் கன்னியா பெண் உருவம் எடுத்துதான் அம்பாள் போர் புரிஞ்சாங்க. சோ கன்னியா பெண்களுக்கு இதுல நீங்க தாம்பூலம் வச்சு கொடுக்கறது நவராத்திரிக்கு ரொம்ப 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 விசேஷமானது. பக்கத்துல குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க வரலைனாலும் நீங்க இழுத்துட்டு வந்து கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு தாம்பூலம் பிரசாதமும் வச்சு கொடுங்க.
கொலு வைக்காதவர்கள், எங்களுக்கு கொலு வைக்கக்கூடிய பாரம்பரியமே கிடையாது, இத்தனை வருஷம் நாங்க வச்சதே கிடையாது, கொலு இல்லாம எப்படி நவராத்திரியை கொண்டாடுறது அப்படின்னா அதற்கு மூன்று வழிகள் இருக்கு. முதல் வழி அகண்ட தீபம் ஏற்றுவது. இரண்டாவது வழி நான் சொன்ன மாதிரி கலசம் மட்டும் வச்சு வழிபாடு செய்யறது. மூன்றாவது வழி அம்பாளினுடைய படத்தை வைத்து அந்த படத்துக்கு அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்யறது. இந்த அகண்ட தீபம் அப்படிங்கிறது அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அவர்கள் கூறிய ஒரு வழிமுறை. இந்த அகண்ட தீபத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வட்டமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய அகல் தீபம் வாங்கிக்கணும். ஆஹ் மண்ணுல செஞ்ச ஒரு தீபம். அதை வாங்கிட்டு வந்து வீட்டுல மண்ணுல செஞ்ச விளக்கு வாங்கிட்டு வந்து வீட்டுல முன்னாடி நாளே நம்ம தண்ணியில கழுவி அதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதுல அது முழுக்க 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 எண்ணெய் விட்டு இந்த அகண்ட தீபம் அப்படிங்கிறது ஒன்பது நாளும் அணையாமல் எரியக்கூடிய தீபம். சோ இதுல முழுக்க முழுக்க எண்ணெய் விட்டு நல்லா ஒரு நாலஞ்சு திரியை ஒன்னாக போட்டு நாலஞ்சு திரி வைத்து கொஞ்சம் திக்கா வச்சு இந்த தீபத்தை நீங்க ஏற்றி வைக்கணும். எப்பொழுது ஏற்றணும் அப்படின்னா நவராத்திரி தொடங்கக்கூடிய அந்த அன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு முன்னாடி அகண்ட தீபம் நீங்க ஏத்திரணும். இந்த தீபம் அடுத்து ஒன்பது நாட்களுக்கும் அணையாமல் எரியணும். சோ இதற்கு நீங்க அப்பப்போ பார்த்து பார்த்து எண்ணெய் குறையும் பொழுதெல்லாம் அதுல எண்ணெய் விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுல திரி முடிய போகுது அப்படின்னா நீங்க வேற ஒரு திரி ரெடி பண்ணி அந்த திரியை அதுல வச்சு ஏற்றி பிறகு நீங்க அதுல இருக்கக்கூடிய பழைய திரியை எடுத்து தூக்கி போட்டுடலாம். இல்ல இந்த விளக்கு நடுவுலயே காத்துப்பட்டு அணைஞ்சிருச்சு அப்படின்னா கவலையே பட வேண்டியது இல்லை. மீண்டும் நீங்க ஏற்றி வைத்து ஒன்பது நாட்களுக்கு தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். நீங்களா அந்த விளக்கை பூவை வைத்தோ காற்றை வைத்தோ அணைக்க கூடாது. அது தானா அணைஞ்சிருச்சுங்கிற பட்சத்துல நீங்க எண்ணெய் ஊற்றி திருப்பி ஏத்தி வைக்கலாம், அதுல தப்பு கிடையாது. ஒன்பது நாட்கள் முடியிற அளவுக்கு அது எரியற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்பது நாட்கள் அந்த தீபம் எரியறது தான் அகண்ட தீபத்தோட தாற்பயம். இரண்டாவது வழிமுறை கலசம் வைத்து வழிபடுவது. நான் கொலுக்கு வைக்கக்கூடிய கலசம் எப்படி வைக்கணுங்கிறத நான் அதுல சொல்லியிருந்தேன். அதே மாதிரியான கலசத்தை வைத்து நீங்க கொலுவோட வைக்காம வெறும் கலசத்தை மட்டும் வைத்து அவளையே அம்பாளாக நினைத்து வழிபாடு செய்யலாம். மூன்றாவது அம்பாளினுடைய படத்தை வைப்பது. அம்பாளினுடைய படத்தை வைத்து ஒரு செவ்வரளி மாலையோ ரோஜா மாலையோ அந்த ஒன்பது நாட்களுக்கும் ஏதோ ஒரு மாலை வாங்கி போட்டோ இல்ல மல்லிகை பூ கட்டி போட்டோ உங்களால என்ன முடியுதோ அதை செஞ்சு நீங்க நைவேத்தியம் செஞ்சு வழிபடலாம். நீங்க அகண்ட தீபம் ஏற்றினாலும் சரி, கலசம் வச்சாலும் சரி, படம் வச்சாலும் சரி, நீங்க வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா நெய்வேத்தியம் நிச்சயமாக வைக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுண்டலை நீங்களும் நைவேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். நீங்க கொலு வைக்க போறீங்க அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் கூட அகண்ட தீபம் நீங்க விருப்பப்பட்டா நிச்சயமா ஏத்தலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது. இந்த வருஷம் நவராத்திரி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் வர இருக்கு. செப்டம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நடக்க இருக்கு. இந்த ஒன்பது நாட்கள் நீங்க எந்த நேரத்துல வழிபாடு செய்யலாம் அப்படின்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த நேரத்துல வழிபாடு செய்ய முயற்சி செய்யுங்க. இல்ல நான் ஆபீஸ் விட்டு லேட்டா தான் வருவேன், ஆனா காலையில எனக்கு நேரம் இருக்கும் அப்படின்னா காலையில பத்து மணிக்குள்ள வழிபாடுகளை முடிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு செய்ய முயற்சி செய்யுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த வீடியோல நவராத்திரியினுடைய வரலாறு, கொலு எப்படி வைக்கணும், கொலு வைக்காதவர்களுக்கு என்ன வழிபாடு, என்னென்ன செய்யணுங்கிறத பத்தி நான் டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் அதற்கான விளக்கம் கொடுக்குறேன். வேற ஏதாவது விஷயங்களை பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சாலும் அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்கமிங் வீடியோஸ்ல அந்த விஷயங்களை பத்தி பார்க்கலாம். பட் அது எல்லாமே நவராத்திரி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஒன்பது நாட்களுக்கு அப்புறம் தான் என்னால் அப்லோட் பண்ண முடியும். ஏன்னா இந்த ஒன்பது நாட்களுக்கும் நவராத்திரி வழிபாடை பத்தி சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்ட் அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.